bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமாயுடைய ஆசை பரிபூர்ணமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைந்து நல்வழி காட்டணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் ஒருவனே என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் நலம் தரக்கூடியவன். நம் வாழ்வை எதை இழந்தாலும் அதை திரும்ப பெறக்கூடிய ஒரு மனோதிடத்தையும் மனோதைரியத்தையும் தரக்கூடியவன் செவ்வாய். எத்தனையோ காரகத்தன்மை மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை நிறைந்த ஒரு நிறைவை தரக்கூடியது. அற்புதமான ஒரு கிரகம் என்றே என் மனதில் தோன்றும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது செவ்வாய் பயிற்சியை கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாக உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகிறேன். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 15/3/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பார்த்தீங்கன்னா 23/4/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் அவர் கும்ப செவ்வாயாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது மேஷ ராசிக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேஷத்தில் 11இல் அவர் வருகின்றார். என்னை பொறுத்தவரை இந்த 11இல் வருகின்ற செவ்வாய் மேஷராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவர். காரணம் என்ன, அந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானம் இதுவரையும் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏமாற்றங்களாக இருந்தாலும் சரி, தொழிலில் வாழ்க்கையில் அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருகிறார். குறிப்பாக சொல்ல போனோம்னா பொருளாதார நிலையில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைந்து சிலருக்கு எதிர்பாராத பொருளாதார சேர்க்கையும் பண வரவையும் தருவதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, இதுவரை பகைவர்களாக இருந்த நண்பர்கள் கூட நண்பர்களாகவே மாறுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். ஒரு மனிதனுக்கு சூழ்நிலை மட்டுமே வாழ்வை தீர்மானிக்கும். அந்த சூழ்நிலை நல்ல சூழ்நிலையாக அமைந்தால் மட்டுமே மனமும் உடலும் சிறப்படையும். அந்த சிறப்பான ஒரு நிலையை செவ்வாய் தருகின்றார். இதுவரை அரசாங்கத்தின் மூலமாக எந்த விதமான ஆதாயங்களும் பெற முடியாமல் இருந்தவர்களுக்கு அரசு சார்ந்த நல்ல ஆதாயங்களையும் அரசு சார்ந்த ஒரு நல்ல உயர்வையும் பெறலாம். சிலர் அரசு வேலைக்கு முயற்சி பண்ண இது சரியான நேரம். உங்களுடைய முயற்சி பலிதமாகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். எதிர்பாராத அதிர்ஷ்டம்னா தொழிலில் இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லை, ஒரு படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை, திருமணத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை, காதல் திருமணத்தில் ஒரு ஏமாற்றம், இப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலையில் என்ன பண்ணுறது, அப்படின்னு கலங்கி நிற்பவர்களுக்கெல்லாம் அந்த சூழ்நிலையை நல்ல சூழ்நிலையை மாற்றி ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிலையை செவ்வாய் தருவார். நான் முதலே சொல்லியிருக்கேன், செவ்வாய் அற்புதம் என்று சொல்வேன். பூமிகாரகன் மட்டுமல்ல, அரசு துறையை சார்ந்த அத்தனை ஆதாயங்களையும் தரக்கூடியவன். அதிகாரம் படைத்த காவல்துறையா இருக்கலாம், நீதித்துறையா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், எந்த துறையிலும் அவர்கள் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தையோ ஆதாயத்தையோ ஒரு பெருமையையோ தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அவர் அமைத்து தருவார். அப்படி பார்க்கும்போது செவ்வாய் என்னை பொறுத்தவரை மேஷராசிக்கு அந்த 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்தாக மட்டுமல்ல, இதுவரை சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த இழுபறி நிலை மாறும். உங்கள் மீது தேவையில்லாமல் அவப்பெயர்களோ அல்லது வம்பு வழக்குகளோ இருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் புரிந்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த எரிச்சல் கோபங்கள், சில எதிர்பார்ப்புகளை எல்லாம் நல்ல முறையில் உங்களுக்கு வசமாக மாற்றி தருகின்ற நல்ல சூழ்நிலையை அவர் அமைத்து தருவார். என்னை பொறுத்தவரை குடும்பம், அந்த குடும்பம் தாங்க சிறப்பு. அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கோபதாபங்களும் பிரிவுகளையும் நம்மை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரும். அந்த நிலையில் இந்த மாற்றி செவ்வாய் அற்புதமான ஒரு நிலையை தரக்கூடிய, ஏன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த 11ஆம் இடம் மேஷராசிக்கு இதுவரை அனுபவிக்காத துன்பமும் துயரமும் அனுபவித்திருந்தீர்கள். அந்த துன்ப துயரத்திலிருந்து ஒரு நல்ல மாற்று. சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட நிம்மதியாக திரும்பவும் தன்னுடைய இடத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை. சிலருக்கெல்லாம் எதிர்பாராத வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். புதிய மனிதனுடைய அறிமுகம் மூலமாக நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், இந்த 11ஆம் இடத்துல செவ்வாய் மேஷராசிக்கு வருவது அற்புதமான பலனை தரும். குறிப்பாக சொல்ல போனோம்னா நீண்ட நாட்கள் உடைய ஆசைகள், கனவுகள் என்று சொல்வோம். சில கனவுகள் தாங்க நம்ம இப்ப காண்ற கனவுகள் வாழ்வில் நிறைவேறாமலே போய்விடும். அந்த கனவுகள் திருமணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், இல்லை குடும்பமாக இருக்கலாம், ஒரு வீடு வாங்குறது, ஒரு வாகனம் வாங்குறதா கூட இருக்கலாம். அந்த கனவுகள் மெய்ப்படக்கூடிய, அந்த கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மேஷராசியில செவ்வாய் நல்ல மாற்றத்தை தருவார். செவ்வாய் லாப வீட்டில் நிற்பதனால எதிலும் வெற்றி பெறுவீர்கள். எதிலும் வெற்றினா திருமண வாழ்வு, பொதுவாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். பகைவரும் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நகர்ந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலையும், மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு மாதிரி தான் உங்களை வெற்றிக்கு இதுவரை தடையாக இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை இந்த sevvai Peayarchi மேஷராசிக்கு தருகின்றார். 40 நாட்கள் ஒரு நல்ல ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி தொழிலில் வாழ்க்கையை வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். செவ்வாய் 11ஆம் இடத்திலேயே அமர்ந்திருக்கின்ற மேஷராசிக்காரர்களே, இதுவரை பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் படிப்படியாக மாறும் என்று சொன்னேன் அல்லவா? அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய தோல்விக்கான காரணத்தை பிறர் உணர்த்துவதை விட தான் உணர்ந்து செயல்படுவது சிறப்பு. அந்த உணர்த்துகின்ற ஒரு அருமை சந்தர்ப்ப சூழ்நிலை மேஷராசிக்கு செவ்வாய் அமைத்து தருகின்றார். இல்லறம் மட்டுமல்ல, வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். இதுவே மதிமேல் புனையாக இருந்து வந்த உங்கள் வாழ்க்கை தெளிவான ஒரு சிந்தனை, தெளிவான முடிவினை நோக்கி நகர்வதற்கான நல்ல சூழ்நிலையை அமைத்து தருவார். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்தவரை செவ்வாயோடு இந்த மாதம் முழுவதுமே, இந்த sevvai Peayarchi முழுவதுமே உடன் வருவதனால குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நிம்மதி வரும். அதே நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூரம் பயணங்கள் செய்யும் பொழுது அறிமுகம் இல்லாத மனிதர்களிடத்தனுடைய மனத்தில் உள்ள கவலைகளையும் அந்தரங்களையும் வெளிப்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. என்னை பொறுத்தவரை மேஷராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடியதாகவே அமையும். பரிகாரம் என்று எடுத்துக்கொள்வதை விட மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதுமே என்னை பொறுத்தவரை உங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கும் மிகப்பெரிய ஒரு முயற்சிக்கும் தடையாக இருப்பது சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை. அந்த சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையினுடைய இந்த தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அருகில் உள்ள சனீஸ்வரனுடைய ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக செவ்வாய்க்குரியவன் முருகன், அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று மனமுருக முருகனை பிரார்த்தனை செய்யுங்கள். ஆலயம் சென்று வழிபடுவதும் சில பரிகாரங்கள் மட்டுமே பலன் தரவில்லை. இதயத்திலே முருகனை நினைத்து முருகா என்று 3 முறை மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் இந்த sevvai Peayarchi மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்திலே லாபமாக இருப்பதனால தொழிலில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெறுவீர்கள். சிலரெல்லாம் கண்கலங்கி போய் இனி வாழ்வில் என்னத்தை அப்படின்ற ஒரு அலட்சியமான மனோபாவம் இருக்கும். அந்த மனோபாவத்தை மாற்றி மனோதிடத்தை தந்து எதிலும் ஒரு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு இடம் தான் அந்த 11ஆம் இடம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் இந்த sevvai Peayarchi 11ஆம் இடத்திலே மேஷராசிக்கு வருவது நல்ல மாற்றத்தை தரும். கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. காரணம் என்னன்னா அதிக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால நிதான போக்கு கை கொள்ள வேண்டும். எதுலேயும் ஒரு எச்சரிக்கையான உணர்வு. இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்து விட்டீங்கன்னா, எதில் கவனமாக இருக்கும், நண்பர்கள் மத்தியில், தொழிலில், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்து விட்டீர்களால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 11ஆம் இடம் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த sevvai Peayarchi தரும்.